இந்த மழை வந்து கொஞ்சம் வெதர் நல்லா இருந்து பிடிச்சுன்னா பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு வந்துருவாங்கிற மாதிரி வாடா மொறு மொறுன்னு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செய்ய முடியாதுன்னு என்னத்தை கேட்டுட்டு இருக்கிறானா.
எனக்கு காரப்பொரி சாப்பிடணும் போல இருக்கு.
என்னாச்சுன்னா ஒரு 2 டேஸ் முன்னாடி நம்ம ப்ளம் கேக் கொடுத்தோம்ல, அந்த பிளேட்டை சும்மா கொடுக்கக்கூடாதுன்னு ஹவுஸ் ஓனர் ஆண்டி ஒரு காரப்பொரி செஞ்சு கொடுத்தாங்க. அது நல்லா மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கீர்த்தி அப்பவே சொன்னாண்டே இது எப்படி செஞ்சாங்கன்னு கேட்டு வச்சுக்கடா நாமளும் செய்யலான்னு. ஆண்டி சொன்ன மாதிரியே தான் நாங்களும் செஞ்சோம். அதில் பெஸ்ட் பார்ட்டே கீர்த்திக்கு இந்த வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் போட்டது தான். இதில் டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க, செஞ்ச உடனே பறக்க வெட்டி மாதிரி தின்னு விடக்கூடாது, கொஞ்ச நேரம் அதை க்ளோஸ் பண்ணி வச்சாதான் கிறிஸ்பி ஆகும்னு அவங்க இன்னும் கொஞ்சம் டீசெண்டாக சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்களும் செஞ்சோம். அந்த மஞ்சள் தூள் போடுறதுக்கு மறந்து போயிட்டு கலர் தான் கொஞ்சம் வரல. அப்புறம் டேஸ்ட்டும் அவங்க காரப்பொரி அளவுக்கு வரலனாலும் இது நல்லா தான் இருந்துச்சு. இவன் பங்கு பிரிக்கிறதுல கொஞ்ச நேரம் நான் இருக்கா, இவனுக்கு இவ்வளோ பெரிய பவுலா, எனக்கு நான் 3 பவுல் வச்சிருக்கான். இதுக்கு வேறு 2 பேரும் அடிபட்டு கிடந்தோம். ஒரு டைம் ராயல் மார்ட்ல இந்த கிட்ஸ் விளையாடுற Carrom Board பார்த்துட்டு இது வேணும்டா அப்படின்னு கேட்டிருந்தானா. சரி ஓகே நெக்ஸ்ட் மந்த் ஆர்டர் போடலான்னு சொல்லியிருந்தேன். அவனுக்கு தெரியாத நான் ஆர்டர் போட்டு இன்னைக்கு தான் டெலிவரி வந்துச்சு. நான் அன்பாக்ஸ் பண்ணவே இல்லை, அவனே வந்து பண்ணிட்டுன்னு வச்சிருந்தேன்னா அதை பார்த்துட்டு பையனுக்கு செம்ம குஷியாகி போச்சு. நான் ஆர்டர் பண்ணும்போது இதோட பிரைஸ் 890, இப்போ கொஞ்சம் அதிகமாகி போச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் குவாலிட்டி செம்மையா இருக்கு. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ப்ராடக்ட் டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க.